கோக்லாம் விற்பனை கண்காட்சி துவக்கம். கோவையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பிரபல கோக்லாமின் அவினாசி சாலை பகுதியில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் தனது சிறப்பு விற்பனை கண்காட்சியானது கோக்லாம் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மயில் தமிழ்ச்செல்வி, ஹேமிகா, வாணி, ஜெயலட்சுமி, ராஜபாளையம் ஆனந்தாஸ், சனா, சாய், கீர்த்தனா, வித்யா, மதி, ஸ்ரீநிதி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். விற்பனை கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா, ராகுல் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகின்றோம். மேலும் இக்கண்காட்சியானது அக்டோபர் 10ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நடைபெறும். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காட்டன் ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கு கிடைக்கும் வகையில் அரங்குகள் தனித்தனியே அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாகவும், கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளதாகவும், இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் வருகை புரிந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர். இந்த தீபாவளி அனைவருக்கும் கோக்லாம் தீபாவளியாக அமையும் என்று தெரிவித்தனர். கண்காட்சியில் முக்கிய பிரமுகர்கள், விற்பனையாளர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானவர் கலந்து கொண்டனர்.
Good morning, this is Sahana Bhimanand, MD of Rajapalayam Anandas. Hearty congratulations to Hinaka and Rahul sir for their 11th Diwali edition, Go Glam at Suguna Kalyana Mandapam. They have 120 plus stalls here with a nice food court and எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது இங்கே, ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. Kindly come and visit. Thank you.
Thank you.
Good morning, everyone. This is Jayalakshmi from I'm the from Inner Wheel Club of Coimbatore East. நான் இந்த and thanks to Hinaka for such a marvelous Gokulam exhibition. This is the 11th edition. They are entering inside. So I'm very happy about it. இது வரைக்கும் நான் லாஸ்ட் இயர் வந்திருக்கேன் கோகுலாமுக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா ஏஜ்காரங்களுக்கும் அழகாக எல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. யார் வேணாலும் வாங்கலாம். நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸஸாகவும் இருக்குது. நல்ல good collections, and it's happening at Suguna Kalyana Mandapam, 10, 11, 12. So எல்லாரும் வாங்க, கை நிறைய அள்ளிட்டு போங்க. Thank you.